வலிகளின் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பல்வேறு பிரச்சனைகளை நம்ம தொடர்ந்து நாமக்கல் பகுதிகளில், குறிப்பாக பட்டியலின மக்கள் வாழக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், குரலற்றவர்களுடைய குரலாக நம்ம தொடர்ந்து இந்த பேசிட்டு வரோம். இந்த பேசிட்டு வரக்கூடிய இந்த நிலைப்பாட்டில் நாளும் பொழுதும் இந்த மக்களுடைய வாழ்வியலுங்கிறது ரொம்பவும் பலகட்ட ஒரு அடக்குமுறைக்கு உட்பட்ட பகுதிகளாகவே நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த பகுதிகளில் குறிப்பாக நாமக்கல் நகரத்துக்கு உட்பட்ட பகுதியாக இருக்கக்கூடிய கொண்டுசெட்டிப்பட்டி கணபதி நகர் பகுதிக்கு, அதாவது பட்டியலின மக்கள் வாழக்கூடிய சுமார் ஒரு 400 குடும்பங்கள் வாழ்ந்து வரக்கூடிய அந்த பகுதிகளில் தமிழ்நாடு அரசு, அதாவது நாமக்கல் நகரத்தில் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சி நிர்வாகமானது கழிவுநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த நடைமுறைப்படுத்தியது அந்த மக்களுடைய வாழ்விலை மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகவே அது அந்த இடத்துல இருக்குது. இதை வந்து அங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தோழர்களுக்கு சொல்லப்பட்ட பிறகு அங்கே ஒரு நம்ம ஒரு கள நிலவரத்தை என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம போய் பார்த்தோம். அங்கே பகுதியில் இருக்கிற நம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவு நீர்களும், குறிப்பாக மழை நீரில் இருக்கக்கூடிய அத்தனையுமே அந்த பட்டியலின மக்களாக இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்கள் வாழக்கூடிய குடியிருப்புக்கு ஒட்டி அப்படியே பக்கத்துலேயே வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரியே ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இந்த நடைமுறைப்படுத்துறது அந்த மக்களுடைய வாழ்வியலை பாதிக்கும். குறிப்பாக அங்கே பகுதியில் இருக்கக்கூடிய அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நீரில் கலந்து ஒரு சுத்தமான தண்ணீர் கிடைக்காம போயிடும். குடிக்கிறதுக்கு குடிநீர் இணைப்புங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளாகும். அது மட்டும் இல்லாமல் முதியவர்களுக்கான நோய் தொற்று வந்து மிகப்பெரிய வீரியமாக போயிடும். குழந்தைகளுடைய அந்த சுகாதாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் எதிர்காலத்தில் வந்துடும் அப்படின்னு சுட்டிக்காட்டி அந்த பகுதியினுடைய மக்களோடு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அந்த பகுதியினுடைய பொதுமக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவருமே மாவட்ட ஆட்சியரிடம் கடந்த ஒரு 6 மாத காலமாகவே தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டு வராங்க. குறிப்பாக மாநகராட்சி நிர்வாகத்திடமும் நேரடி பார்வைக்கு இது இப்படியெல்லாம் பிரச்சனை வரும். இந்த கழிவுநீர் திட்டம் மாநகராட்சிக்கு வெளியில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, அந்த இடங்களில் நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு அதை சுட்டிக்காட்டி மாநகராட்சியினுடைய நேரடி பார்வைக்கும் மாவட்ட ஆட்சியர், நாமக்கல் மாவட்டத்துடைய ஆட்சியருடைய நேரடி பார்வைக்கு நம்ம கொண்டு போய் சேர்த்து அதை வந்து நம்ம வெளிப்படையாகவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசினோம். அதை வந்து நடைமுறையில் பரிசீலனை பண்ணுவதாக கூட சில செய்திகள் வந்தது. அதை தொடர்ந்து இப்போ ரீசனாக ஒரு மாநகராட்சி நிர்வாகம் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் விதமாக பொதுமக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு நிர்வாக அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தும் விதமாக அந்த பட்டியலின மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு அருகில் ஒரே ஒரு ரோடு மட்டும்தான், ஒரு 15 அடி 20 அடி கேப்லேயே அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. இதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கிறோம். அந்த மக்கள் இந்த திட்டத்தை மீறி நடைமுறைப்படுத்தினால் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை எடுக்கக்கூடிய நிலைப்பாட்டுக்கு அந்த மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு தயார் நிலையில் இருக்கிறாங்கிறது தான் மிக வருத்தப்பட வேண்டிய செய்தியாக இருக்குது. இது நிச்சயமாக இந்த அரசனுடைய நிர்வாகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்திச்சிடும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை நம்ம தெளிவாக சுட்டி காட்டியிருக்கிறோம். மாநகராட்சி நிர்வாகம் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாமல் மக்களுடைய உணர்வுகளை வந்து வெளிப்படைத்தன்மையோட மதிக்கணும், அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கணும். இந்த செயல் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவதை நிறுத்தி மாநகராட்சிக்கு வெளியில் எவ்வளோ இடங்கள் இருக்குது, அந்த பகுதிக்கு இந்த நிர்வாகத்தினுடைய இந்த கழிவுநீர் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும் என்பதை நாங்கள் இந்த குரலற்றவர்களின் குரலாக நாம் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செய்தி வாயிலாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது ரொம்ப முக்கியமானது. மீறி நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் என்பது ஆளுங்கட்சிக்கு எதிராக கிட்டத்தட்ட திருப்பு முனையாக போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத தொலைநோக்கு பார்வையோடு நாங்கள் சொல்லக்கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.